வணக்கம். என்னுடைய சேனல் மூலிமா பதிவுகள், பல நோய்களுக்கான பதிவுகளை நான் போட்டுட்ருக்கேன். நான் ஆரம்பத்தில் ஒரு 50 பதிவு கிட்ட போடலாம்னு இருந்தேன். ஆனால் போக போக இன்று 300 தாண்டி சென்று கொண்டு இருக்கிறது. என் பதிவு பார்த்து பலன் பெற்றவர்கள் எவ்வளவு பேர் என்று தெரியாது யாருக்கும். இப்போது கடைசியாக போட்ட பதிவில் ஒரு பதிவு மட்டும் 15,000 பதிவுக்கு மேல் வியூஸ் போயுள்ளது. அதாவது 15,000 வியூஸ் போயுள்ளது ஒரு பதிவு மட்டும். ஆனால் அந்த வியூஸ் 15,000 போயிருக்கிறது என்றால் அந்த 15,000 பேர் பார்த்தார்கள் என்று அர்த்தமில்லை. தள்ளி விட்டு சென்று உள்ளவர்கள் அதிகம் பேர் இருப்பார்கள். 14,000 அல்லது 14,500 பேருக்கு மேல் இருப்பார்கள். பார்த்தவர்கள் 500 1000 பேரோ இருப்பார்கள். ஆனால் பயிற்சி செய்தவர்கள், அதாவது நான் கூறிய பயிற்சி செய்தவர்கள் யாரும் இதுவரை எந்த பலனையும் பதிவுகள் மூலம் தெரிவிக்கவில்லை. அது மக்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியும். அதாவது அவர்கள் பதிவு எதுவும் தெரிவிக்கவில்லை என்றால் ஒன்று அவர்களுக்கு பலன் அளிக்கவில்லை என்று அர்த்தம். அப்படி அளிக்கவில்லை என்றால் அவர்கள் என்னிடம் கேள்வி கேட்டால்தான் நான் அதற்கான பதில்கள் கூற முடியும். அப்படியே பலன் தெரிந்தாலும் அவர்கள் வெளியில் சொன்னால் மற்றவர்கள் அனைவருக்கும் அவர்களுக்குள்ள பிரச்சனைகள் வெளியே தெரியும் என்று யாரும் பதிவில் அவர்களுடைய பிரச்சனைகளை கூறுவது இல்லை. ஆனால் எனது பிரச்சனைகள் அனைத்தையும் பதிவுகள் மூலம், சில பதிவுகள் மூலம் உங்களுக்கு நான் அனைத்தையும் கூறியுள்ளேன். அதே போன்று பதிவுகளை நீங்கள் பார்த்தால் மட்டும் போதாது, பயன் பெற வேண்டும். எனது பதிவுகள் நீங்கள் பார்த்து பயன் பெற்று உங்கள் நலனை நீங்கள் தான் காத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு பசி எடுத்தால் நீங்கள் தான் சாப்பிட வேண்டும். உங்களுக்கு உடல் சூடு அதிகரித்தால் நீங்கள் தான் தலையில் எண்ணெய் வைத்து குளிர்ச்சியாக்க வேண்டும். அதுபோன்றுதான் உங்களுக்கு நோய்கள் இருந்தால் நீங்கள் தான் மருந்து சாப்பிட வேண்டும். அதாவது நான் கூறும் பயிற்சிகளை செய்து முயற்சி செய்தால்தான் உங்களுக்கு பிரச்சனை வரும்போது அந்த பயிற்சிகளை செய்து நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். நான் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும், அதாவது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வுகளை பல பதிவுகளில் கூறியுள்ளேன். எனது பதிவுகளை தொடர்ச்சியாக பார்த்தவர்கள் ஒருவர் இருப்பாரா என்று கூட சந்தேகமில்லை. ஒருவரும் பார்த்திருக்க மாட்டார்கள் தொடர்ச்சியாக. ஏனென்றால் நமது பதிவை பார்க்கும் வியூஸை வைத்தே நான் கூறுகிறேன். சில பதிவுகள் மட்டுமே 1500, 2000 என்று சென்றிருக்கும். உங்கள் உடலில் என்ன பிரச்சனை என்றாலும் அதற்கான தீர்வை நான் கூறியுள்ளேன் என்று கூறியுள்ளேன். அதாவது உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு, ஜீரண சக்தி ஆவதற்கு, உங்கள் உடலில் ஆண்மை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும், குறைவாக இருப்பதற்கான காரணங்கள் என்ன. அதாவது நீங்கள் உங்களுக்கு ஆண்மை குறைவாக இருந்தால் ஒன்று நன்றாக சாப்பிட வேண்டும், அல்லது பயிற்சி, நடைப்பயிற்சியோ முக்கியமாக உடற்பயிற்சி செய்ய வேண்டும். வசதி இல்லாதவர்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம் என்று கூறியிருந்தேன். இப்படி பலவிதமான பிரச்சனைகளை கூறியிருந்தேன். உடலில் காற்று குறைந்தாலும் நீர் சத்து குறைந்தாலும் எது குறைந்தாலும் உங்களுக்கு உடலில் பலம் குறையும். அதற்கான விளக்கங்களையும் கூறியுள்ளேன். இப்பொழுது கடைசியாக உடலை காலை மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 9 மணி வரை தண்ணீர் எதுவும் குடிக்காமலும் உணவு அருந்தாமலும் இருப்பதற்கான பயிற்சியை கூறியுள்ளேன். அது எவ்வளவு அற்புதமான பயிற்சி என்று முயற்சி செய்தவர்களுக்கு மட்டும் தெரியும். ஆனால் யாரும் உங்களுக்கு பதிவில் தெரியப்படுத்த மாட்டார்கள். தயவு செய்து நீங்கள் அனைவரும் அந்த ஒரு பயிற்சியை மட்டுமாவது செய்து பாருங்கள். அதே போன்றுதான் பாதாம் பருப்பு சாப்பிட்டால் எவ்வளவு பலன்கள் இருக்கும் என்று உங்களுக்கு கூறியிருப்பேன். அதையும் முயற்சி செய்து பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன்பாக இந்த பயிற்சியை நீங்கள் செய்து பாருங்கள். இது பலன்கள் அதிகமாக உள்ளன. முடிந்தவர்கள், அதாவது உங்களுக்கு செல்போனில் பேலன்ஸ் அதிகமாக இருக்கும் சமயங்களில் நீங்கள் எனது பயிற்சிகளை போட்டு பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு பயிற்சியும் முயற்சி செய்தால் மட்டும் உங்களுக்கு நோய் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு வாழலாம். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு முதலில் உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.